போன்ற தலைவர்கள்லாம் thiruparankundram விஷயத்துல கருத்து தெரிவிக்கிறீங்க. ஆனா இப்போ கட்சி தலைவர் விஜயா இருக்கட்டும், சீமான்லாம் கடவுள்லாம் என்னோட
அது எனக்கு தெரியாது. நான் சமய சார்பற்றவன். எனக்கு மதங்களின் காரணமான உராய்வுகள் எனக்கு பிடிக்காது. நான் எவ்வளவோ முஸ்லீம்களுடைய உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறேன். முஸ்லீம்களுக்கு அதை உணர தெரிகிறது, தெரியவில்லை, அது எனக்கு முக்கியமானதில்லை. நான் என்னுடைய உள்ளத்திற்கு சரி என்று பட்டதை பேசியிருக்கிறேன். அவர்கள் அவர்களுக்கு எதிராக இந்த சரிய சட்டங்களுக்கு எதிராக எதற்காக சட்டம் செய்ய வேண்டும்? அவர்கள் தங்கள் முறைப்படி வாழட்டும். சீனாவில கூட தங்கள் முறைப்படி தான் வாழ்கிறார்கள் என்று நான் எப்பொழுதும் பேசியிருக்கின்றேன். ஆகவே அதே மாதிரி பேசுகிறேன். thiruparankundram மலையிலே தீபம் ஏற்றுவதிலே என்ன தப்பு? உன்னுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பேசிய நான் தான் உன்னுடைய தர்காவுக்கு தீங்கு வந்தால் நான் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன். அது பேச்சில்லை. நான் முன்னணியில் வந்து நிற்பேன். ஏன் சிறுபான்மை மக்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய உடைமைகளை. அது அல்லாமல் ஒரு இதுவும் இல்லை. அவன் பாட்டுக்கு தனி வழியில போக போகிறான், போலீஸ் பாதுகாப்புக்காக போகிறது, தீபம் ஏற்ற போகிறான். அதை பெரிய தீங்கு, ஊரே கிளர்ச்சி அடைய போகிறது, இருக்கிற முஸ்லிம்களெல்லாம் கிளம்பு என்று சொல்லாமல் சொல்லுகின்ற பேச்சு அது. ஆகவே நான் இந்த அரசு உங்களையும் பெரும்பான்மை மக்களையும் மோத விட்டு ரத்தம் குடிக்க நினைக்கிறது. இது பெரிய கெடுதலாக முடியும் என்று நான் சொல்லுகிறேன். ஆகவே இந்த அரசு சுப்ரீம் கோர்ட்ல போய் செருப்படி வாங்கி கொண்டு வந்தால்தான் அதுக்கு புத்தி வரும்.
நீதிபதியோட கருத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்துட்டு விலகணும் அப்படின்னு பதவி விலகணும்னு சொல்லி திருமாவளவன் கருத்து தெரிவிக்கிறார், சண்முகம் கருத்து தெரிவிக்கிறார், மார்க்சிஸ்ட்
அப்புறம் வேற என்ன, நான் தான் சொன்னேனே, அது த அது ஒரு துணை நாயனம், அது தலைமை நாயனம் ஊதுற வழியில் தானே ஊத முடியும். சுய சிந்தனையை இழந்து விட்டார்கள். எப்பொழுது பார்த்தாலும் மோடி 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 என்று சொல்வதை தவிர அவர்களுக்கு அரசியல் பண்ண தெரியவில்லை. எடப்பாடியை எதிர்த்து அரசியல் பண்ணுவது எளிதில்லை. எடப்பாடி அடிமை என்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டியது. கூட்டணி நீ சேர்ந்தாய் அடிமையாகத்தானே இருந்தாய், இனி என்ன எதற்காக சேர்ந்தாய் வாஜ்பாயோடு? அன்றைக்கு இருந்த கட்சி வேறு, இன்றைக்கு இருக்கிற கட்சி வேறா? நீ சேர்ந்த போது மட்டும் பெரிய நீ ஆதிக்கத்தில் இருந்தாயாக்கும், உனக்கு கொத்தடிமையாக வாஜ்பாய் இருந்தாராக்கும். இப்பொழுது இவர் கூட்டி சேர்ந்தால் இவர் அடிமையாக ஆகிவிட்டாராக்கும், அவர்கள் எஜமானர்களாக. இதெல்லாம் என்ன பேச்சு? இதை தவிர உனக்கு வேற ஏதாவது சொல்ல தெரிகிறதா? நான் சொல்கிறேன், thiruparankundramத்தில் தீபம் ஏற்றுவதில் என்ன தப்பு என்று எடப்பாடி கேட்கிறார். இல்லாததையெல்லாம் எதற்கு நீ பேசுகிறாய் என்று கேட்கிறார். இது நம்முடைய மரபை நிலைநாட்டிக் கொள்கின்ற ஒரு முயற்சியா, இல்லை வந்து இது கொத்தடிமைத்தனமா? சொல்லட்டுமே.
மக்களிடத்துல ஒரு பயத்தை ஏற்படுத்த காரணம் என்ன? முக்கிய காரணம் என்ன?
அந்த அதாவது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தன் பக்கம் வைத்துக் கொள்வதை தவிர இவருக்கு வேறு வழி இல்லை. அதாவது ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வைத்திருக்கிறார் திருமாவளவன், ஒரு பர்சன்ட் ஓட்டு வைத்திருக்கிறது சிபிஎம், முக்கால் பர்சன்ட் ஓட்டு வைத்திருக்கிறது நம்முடைய வைகோ கட்சி, விஜயகாந்த் கட்சி எல்லாம். ஆகவே இவர்கள் இன்னொரு இருபது பேரை சேர்த்தாலும் பத்து சதவீத வாக்குக்கு வரமாட்டார்கள். சிறுபான்மை ஒரு கூட்டம் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கின்ற போது அது ஒரு தனிப்பெரும் கூட்டணியாக இருக்கிறது. அதை உசுப்பேற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் தன்னோடு இருப்பான் என்று இவர்கள் கருதுகிறார்கள். அது நல்லதில்லை. ஒரு பக்கம் இவர்களை உசுப்பேற்றி உசுப்பேற்றி இன்னொரு பக்கம் பெரிய கூட்டத்திற்கு எதிராக இவர்களை முனை செய்து விட்டு கொண்டே இருந்தால் அது காலப்போக்கில் அந்த சிறுபான்மை கூட்டத்திற்கு பெரிய கேடாக அமையும். அவர்களை நல்லிணக்கத்தோடு உறவோடு வாழ நாம் அனுமதிக்க வேண்டுமே தவிர இது போன்ற பிழைகளை நாம் செய்யக்கூடாது. புத்தி இல்லாத அரசு புத்தி இல்லாமல் நடந்து கொள்கிறது, மக்களை பிளவுபடுத்துகிறது, மக்களை வேறுபடுத்துகிறது. நான் சொல்கிறேன், பிளவுபடுத்துவது என்பது கேவலமான இந்த அரசினுடைய முறை. ஆகவே இந்த சுப்ரீம் கோர்ட்ல போய் அடி வாங்கி கொண்டு வந்து இன்னும் ஆறு மாதத்திற்கு பிறகு இவர்கள் இருக்க போவதில்லை. அதற்கு பிறகு இவர்கள் முஸ்லிம்களை பற்றியே பேச மாட்டார்கள். நான் சொல்லுகிறேன்.